நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வீரா வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, உன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு சரியா. அதனால் வந்து உன்னை இந்த கேஸ்லேருந்து வெளியில் கொண்டு வந்து உண்மையான குற்றவாளி யாரோ அவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எதுக்கு நீ தேவையில்லாமல் வந்து இப்போ என்னோட மேட்டரெல்லாம் இன்வால்வ் ஆகிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது உன்னோட மேட்டரா? நீ வந்து என்னோட புருஷன் சரியா, என் கழுத்தில் தாலி கட்டியிருக்க, உனக்கு ஒன்றுனா அது எனக்கும் தான் சரியா. நான் போய் ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் விசாரித்தேன், பக்கத்தில் உள்ள எல்லாத்தையுமே விசாரித்தேன், உன்னையை பற்றி எங்கள் அண்ணனை பற்றி ஏதாவது பிரச்சனை இருக்கா எல்லாத்தையுமே வந்து நான் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க, உனக்கும் அவங்களுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் உனக்கும் எந்த ஒரு முன்விரோதமும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து உன்னை யாரோ மாட்டி விடுறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் மாட்டி விடலை, தேவையில்லாமல் வந்து இப்போ எதுக்கு அங்கெல்லாம் போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு இந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகிக்கிட்டு இருக்க, பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்கியா, எங்கள் அண்ணனோட உத்தராட்ச கொட்டை எப்படி இங்கே வந்தது, அதுக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து வீரா வந்து கேட்குறாங்க. ஏன்ட்ட கேட்குற, எனக்கு எப்படி தெரியும், அதெல்லாம் தெரியாது, எந்த ரூமில் வந்து எப்படி வந்துச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும், நீ தானே இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் சொல்கிறேன், இத்தனை நாளாக நம்ம ரெண்டு பேர் இருந்திருக்கோம், அதுக்கு முன்னாடி நீ இருந்திருக்க, அந்த உத்தராட்ச கொட்டையை நீ பார்த்துருக்கியா? கரெக்டாக அந்த கேஸ் நடக்கும்போது வந்து அந்த உத்தராட்ச கொட்டை நம்ம ரூமுக்குள்ளே வருது, அது மட்டும் இல்லாமல் உன்னோட கபோர்டுக்குள்ளே வருதுன்னா என்ன, அதை யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வீரா. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, நான் தான் எடுத்து வச்சேன், போதுமா, நீ இந்த பிரச்சனையை விடு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து தியாகி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, உன் மேலே தேவையில்லாமல் நீயே பழியை போட்டுக்கிட்டு இருக்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, யாரை காப்பாற்றுறதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உண்மையான குற்றவாளி நீ கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, எங்கள் அப்பாவே வந்து நான் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க, வீட்டில் உள்ள எல்லாருமே நம்பிட்டாங்களே, பிறகு என்ன, நீ மட்டும் எதுக்கு நம்ப மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னால் நம்ப முடியாது, அவங்கள விட நான் உன்னை நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன், நீ வந்து கொலை பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது, இதுக்கு பின்னாடி யாரோ இயங்குறாங்க, அவங்க தான் வந்து உன்னை மாட்டி விடுறதுக்கு சதி திட்டமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, தயவு செய்து அந்த வலையில் சிக்காமல் வெளியில் வர்றதுக்கு வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, எனக்கு சதி திட்டம் தீட்டுறாங்களா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இப்போ உன்ட்ட உண்மையை சொல்கிறேன் சரியா, உங்கள் அண்ணனை கொன்னது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, திருப்பி திருப்பி நீ லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு உன் வீரா வந்து கோவப்படுறாங்க. நான் கோர்ட்டில் போய் அதை தான் சொல்ல போகிறேன், உங்கள் அண்ணனை வந்து நான் தான் கொன்னேன், எனக்கும் அவருக்கும் வந்து முன்விரோதம் இருந்துச்சு சரியா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சரக்கை போட்டு சண்டையெல்லாம் போட்டிருக்கோம், அந்த சண்டை போடும்போது அவர் கழுத்தில் இருந்த உத்திராட்ச கொட்டை என் கையோடு வந்துருச்சு, அதை தான் எடுத்து கொண்டு வந்து நான் அந்த ரூமில் வச்சுருந்தேன், போதுமா, இப்போ உனக்கு அந்த உத்திராட்ச கொட்டை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து விளக்கம் கிடச்சிருச்சா, நீ இந்த விஷயத்தை பற்றி தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, உடனே கிளம்பு, நீ என்கிட்ட டைவர்ஸ் கேட்டையில உனக்கு வந்து எந்த நிபந்தனையுமே இல்லாமல் நான் கையெழுத்து போட்டு கொடுக்கேன், ஒழுங்காக வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொரு வாழ்க்கையை பார்த்து நல்லபடியாக வாழப்பாரு, இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் நீ உள்ளே வராத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ரொம்ப ஹார்ஸாக பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.